அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பௌரா கம்யூனிட்டி சம்பந்தமாக வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி தமிழில் வந்திருக்கிறது. இதை நீங்கள் படித்திருப்பீர்கள் என்று கருதுகிறேன். அதை படித்த என் போன்றவர்களுக்கு ஆச்சரியம்தான் ஆனது. யார் எழுதியது இதை என்று தெரியவில்லை. ஏனென்றால் அதில் எழுதியவருடைய பெயர் குறிப்பிடவில்லை. தாவூதி பௌரா சமூகத்தை சேர்ந்த முஸ்லிம்கள் நம் நாட்டு பிரதமர் மோடிஜி அவர்களை சந்தித்து வக்ஃப் சட்டம் திருத்தப்பட்ட நிலையை கொண்டு வந்திருப்பதற்காக நன்றி செலுத்தியிருக்கிறார்கள் என்பது உண்மைதான். இந்த பௌரா முஸ்லிம்கள் எண்ணிக்கை உலகில் எவ்வளவு என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை பற்றி நான் ஒன்றும் கூறுவதற்கில்லை. எண்ணிக்கை முக்கியமில்லை. பௌரா முஸ்லிம்கள் சென்னையிலும் இருக்கிறார்கள். அவருடைய மஸ்ஜிதும் இருக்கிறது. சையதனா புர்ஹானுத்தீன் போன்ற பௌரா முக்கியஸ்தர்கள் சென்னைக்கும் வந்திருக்கிறார்கள். புர்ஹானுத்தீன் போன்ற பௌரா சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்கள் பெருமானார் வழி வந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. அவர்கள் குஜராத்தில் மட்டுமல்ல, நான் ஏற்கனவே கூறியது போல சென்னையிலும் சூரத்திலும் மற்ற சில இடங்களிலும் இருக்கிறார்கள். இதை தவிர உலகத்தில் உள்ள பல நாடுகளில் அவர்கள் இருக்கிறார்கள். இதை போராவுக்கு எதிராக எழுதப்பட்ட செய்தியிலும் இருக்கிறது. இவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதில்லை என்று சொல்லுவது எவ்வளவு அபத்தம்! இப்படியும் சொல்ல முடியுமா? இப்படி சொல்ல எப்படி தைரியம் வந்தது என்று தான் என் போன்றவர்களுக்கு புரியவில்லை.
அவர்களை பார்த்தாலே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை கடைப்பிடிக்கிறார்கள். பௌரா பெண்கள் புர்கா அணிகிறார்கள். Bohra community is a disciplined community, a mercantile community, a community which is serving the humanity in a large way. But unfortunately, there are people who has the audacity to criticize them without any reason whatsoever. It is very unfortunate. பெருமானார் அவர்களை போராக்கள் நம்புவதில்லை என்று சொல்லி போரா கம்யூனிட்டிக்கு மட்டுமல்ல, பெருமானார் அவர்களுக்கு களங்கம் ஏற்படுத்துகிறார்கள். பெருமானார் அவர்களை நம்பாதவர் இந்த உலகத்தில் இதுவரை பிறந்ததில்லை என்று தான் சொல்ல வேண்டும். முஸ்லிம் சமுதாயத்தில் எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கின்றன. ஆனால் எந்த சமுதாயமும் நாம் பெருமானார் அவர்களை ஏற்பதில்லை என்று சொன்னதே இல்லை, சொன்னதே இல்லை, சொன்னதே இல்லை. இதுதான் இஸ்லாத்தினுடைய பெருமை. ஆனால் ஒரு சிலர் ஏனோ ஏதோ ஒரு சமுதாயத்தை புண்படுத்த வேண்டும், அந்த சமுதாயத்துக்கு கலங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக பெருமானாரையே இந்த விஷயத்தில் கொண்டு வந்து சொல்லியிருப்பது நம் போன்றவர்களுக்கு கவலையை கொடுக்கிறது, மனதில் புண் ஏற்படுத்துகிறது. இவர்கள் பெருமானாருக்கு செய்யும் துரோகமாகும் இப்படி எழுதியிருப்பவர்கள். நீங்கள் சென்னையிலும் பார்க்கலாம், பௌராக்கள் வியாபாரம் செய்கிறார்கள், மண்ணடியிலும் மற்ற சில இடங்களிலும் இருக்கிறார்கள். நல்ல வியாபாரிகள், வியாபாரத்திலும் அவர்களுக்கு நல்ல அனுபவம் உண்டு, ஆனஸ்டி உண்டு. அவர்கள், மறுபடியும் சொல்லிக் கொள்ளுகிறேன், பெருமானார் அவர்களுடைய வழிவந்தவர்கள். அவர்கள் பெருமானார் அவர்களை நம்புவதில்லை என்று சொல்லுவது எவ்வளவு அபத்தம், எவ்வளவு பொய், எவ்வளவு தப்பான விஷயம் என்பதை நான் இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
அவர்களுக்கு எதிராக எழுதியவருடைய பெயரும் இல்லை. அந்த தைரியம் அவருக்கு வரவில்லை. ஆனால் பொய் சொல்லியிருக்கிறார், அப்பட்டமான பொய். இது துரதிருஷ்டம். இப்படி முஸ்லிம்கள் நடந்து கொள்ளக்கூடாது. ஒரு ஜனநாயக நாட்டில் எந்த விஷயமாக இருந்தாலும் அதை ஆதரிப்பவர்களும் இருப்பார்கள், எதிர்ப்பவர்களும் இருப்பார்கள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால், மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட திருத்தப்பட்ட வக்ஃப் எதிராக சொல்லுபவரும் இருக்கிறார்கள். ஆதரிப்பவர்களுடைய எண்ணிக்கை முஸ்லிம்களில் மிக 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 அதிகமாக இருந்தாலும் ஒரு சிலர் அதை எதிர்க்கவும் செய்கிறார்கள். ஏன் தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டாலும் தாவூத் கான் அவர்கள், அவர் ஏதோ ஒரு கட்சியை நடத்துகிறார். அவர் அந்த வக்ஃப் வாரிய திருத்தப்பட்ட சட்டத்தை ஆதரிக்கிறார். அந்த வீடியோவையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நான் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லிக் கொண்டிருப்பதற்கு காரணம், முஸ்லிம்கள் பிரிந்திருக்கிறார்கள். இந்த வக்ஃப் ஆக்ட் அவர்களை ஒன்றாக்கி இருக்கிறது. அதே சமயத்தில் நாம் மேலும் மேலும் எது எப்படியாயினும் முஸ்லிம் சமுதாயம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக எல்லா முயற்சிகளையும் பிரயத்தனங்களையும் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர, ஒரு சில விஷயங்களை எடுத்து தப்பும் தவறமாக சொல்லி முஸ்லிம்களை பிரித்துவிடக்கூடாது என்பதுதான் இந்த வீடியோவில் நான் கூறியிருக்கும் விஷயங்களுக்கு காரணம். மறுபடியும் நான் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். BOHRA MUSLIMS இஸ்லாமிய சமயத்தவர்கள், பெருமானாரை நம்புபவர்கள், பெருமானாருடைய சுன்னத்தை பின்பற்றுபவர்கள். எல்லா விஷயங்களிலும் நாம் முஸ்லிம்களாக இருக்க வேண்டும் என்ற நம்பிக்கை கொண்டவர்கள்.
Bohra முஸ்லிம்கள் எங்கிருந்தாலும் சரி, உலகத்தினுடைய எந்த பாகத்தில் இருந்தாலும் சரி, அவர்களுடைய தோற்றம் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள், அவர்களுடைய உடை எப்படி இருக்கிறது என்று பாருங்கள், புர்காவில் எப்படி இருக்கிறார்கள் அவர்களுடைய பெண்கள் என்பதை பாருங்கள். இதை பார்த்த பின்பும் உங்களுக்கு புரியவில்லை என்றால், உங்களுடைய கவனத்துக்கு வரவில்லை என்றால், அவர்களை முஸ்லிம் அல்லாதவர்கள் என்று சொல்லக்கூடிய துணிவு வருகிறது என்றால் இது துரதிருஷ்டம், இது வருந்ததற்குரியது. இது போன்ற மனப்பான்மை நம்மிடம் இருக்கக்கூடாது என்று சொல்லியவனாக உங்களிடம் இருந்து விடைபெறுவது VM Khaleelur Rahman ஆகும். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.